வணக்கம். உங்கள் Legend Saravanaவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the Legend new Saravana Stores, பிரம்மாண்டமாய் பாடி.
பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மருந்துகள் மற்றும் மருந்து பொருட்களுடைய பட்டியலை கொடுக்குமாறு மருந்து ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு மத்திய அரசு சார்பாக உத்தரவிடப்பட்டிருக்கு. ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சகத்தின் கீழ் இருக்கிற மருந்து துறை இந்த லிஸ்ட்டை கேட்டிருக்காங்க. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுற ஒரு பிரிவான ஃபார்ம் எக்ஸைல் நிறுவனத்துக்கிட்ட இருந்து விவரங்களை கோரியிருக்காங்க. அவசரமா வழங்கணுன்ற அடிப்படையில இந்த தகவலை கோரியிருக்காங்க. தரவுகளின்படி இந்தியாவுடைய மருந்து ஏற்றுமதி சந்தையில 219 நாடுகளில் பாகிஸ்தான் 38வது இடத்துல இருக்காங்க. 2023 நிதியாண்டுல இந்தியா 193.36 மில்லியன் டாலரை ஏற்றுமதி செஞ்சாங்க. அதை தொடர்ந்து 2024 நிதியாண்டுல 174.54 மில்லியன் டாலரை ஏற்றுமதி செஞ்சாங்க. சமீபத்திய தரவுகளின்படி மருந்து ஏற்றுமதி வர்த்தகம் சுமார் 200 மில்லியன் டாலரா இருக்கு. துபாய் வழியா சில சமயங்கள்ல பாகிஸ்தானுக்கு இந்தியா பொருட்களை ஏற்றுமதி செய்யும். இந்தியா மருந்துகள் மற்றும் மருந்து பொருட்களை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்க்கு ஏற்றுமதி செய்யும். அதை பாகிஸ்தான் துபாயிலிருந்து இறக்குமதி செய்யுது. இதுக்கான லிஸ்டையும் மத்திய அரசு கேட்டிருக்காங்க. பாகிஸ்தானுடன் வர்த்தகத்தை மொத்தமா இந்தியா கைவிட்டிருக்கிற நிலைமையில பாகிஸ்தான்ல இருக்கிற பல துறைகள் கடுமையான விளைவுகளையும் சரிவுகளையும் சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா அங்க மருந்துகள் கிடைக்காத சூழல் ஏற்பட்டிருக்கிறதால மருத்துவ அவசர நிலை பிறப்பிக்கும் கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தான் சுகாதார அதிகாரிகள் இதனால கடும் அழுத்தத்துக்கு ஆளாயிருக்காங்க. பாகிஸ்தானுடைய மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் அங்க கடும் பரபரப்புல இருக்காங்க. பாகிஸ்தானுடைய மருந்து விற்பனையில 40% வரைக்கும் இந்தியாவில இருந்து நேரடியாகவும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டு வேறு நாடுகள் வழியாகவும் பாகிஸ்தானுக்கு போகுது. இப்ப பாகிஸ்தான் அதோடைய மருந்து மூலப்பொருட்கள்ல 30ல இருந்து 40% வரைக்கும் இந்தியாவை தான் நம்பியிருக்காங்க. இதுல செயல்ல இருக்கிற மருந்து பொருட்கள் மற்றும் பல மேம்பட்ட சிகிச்சை பொருட்களும் அடங்கும். இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு கிடைக்காத சூழல் ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தான் அதோடைய மருந்து மூலப்பொருள்ல 30ல இருந்து 40% வரைக்கும் இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யறாங்க. இதுல முக்கியமா புற்றுநோய் எதிர்ப்பு சிகிச்சைகள், உயிரியல் தயாரிப்புகள் மற்றும் தடுப்பூசிகள்லாம் இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யறாங்க. அதுல முக்கியமா ரேபிஸ் எதிர்ப்பு தடுப்பூசியை இந்தியாவில இருந்து தான் இறக்குமதி செய்யறாங்க. கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய மருத்துவத்துறையுடைய அடித்தளத்துல இந்தியா கை வச்சுட்டாங்க. ஏற்றுமதி மட்டும் இல்லாம இயற்கை வளங்கள் ரீதியாகவும் பாகிஸ்தானை இந்தியா அட்டாக் செஞ்சுட்டு வராங்க. உதாரணமா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா கைவிட்டாங்க. சிந்து நதி மற்றும் அதோடைய துணை நதிகளில் கிடைக்கிற நீரை பயன்படுத்த மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தமா இருக்கு. இது உலக வங்கியால ஏற்பாடு செய்யப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தம் இந்தியாவில் அமைஞ்சிருக்கிற பியாஸ், ரவி மற்றும் சட்லஜ் ஆகிய 3 கிழக்கு நதிகளுடைய நீரின் மீதான கட்டுப்பாட்டை இந்தியாவுக்கு வாங்கினாங்க.
அதே சமயம் 3 மேற்கு நதிகளான சிந்து, செனாப் மற்றும் ஜீலம் ஆகியவற்றின் நீர் மீதான கட்டுப்பாட்டை பாகிஸ்தானுக்கு வழங்கினாங்க. இந்தியாவில் அமைஞ்சிருக்கிற சிந்து நதியின் மொத்த நீரில் இதன் மூலமா சுமார் 30% இந்தியாவுக்கு கிடைச்சது. மீதமுள்ள 70% பாகிஸ்தானுக்கு கிடைச்சது. இதைத்தான் இந்தியா தடுத்திருக்காங்க. இந்த நதிகளின் நீர் இனி பாகிஸ்தானுக்கு கிடைக்கிறது கஷ்டம்தான். இனி நிர்வாக ரீதியாக இந்தியா தொடர்ந்து தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பாகிஸ்தான் அரசியலில் மறைமுகமான ஆட்டத்தை ஏற்படுத்துறது, அங்கே அரசியல் நிலையற்ற தன்மையை உளவாளிகள் மூலமாக ஏற்படுத்துவது, ஏன் அரசை கூட கவிழ்ப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்தியா ஈடுபட வாய்ப்பு இருக்கு. இதனால இந்தியா விரைவில் இது போன்ற தாக்குதல்களையும் கூட தொடங்கும். ஸோ மருத்துவத்துறையில இந்தியாவுடைய நிலையை பத்தி உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Subscribe to Oneindia and never miss an update.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.